Lokesh Kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடிக்க போகிற coolie படத்தோட அந்த டைட்டில் ப்ரோமோ teaser ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை பெற்றுச்சு. ரசிகர்களுக்கு அந்த டீசர் மாசாக இருந்துச்சு. மற்ற ரசிகர்களுக்கு என்னப்பா அது பெருசாக எதிர்பார்த்தோம், புதுசாக எதிர்பார்த்தோம், வழக்கமாக அரைச்சமாகவே நம்ம டீசர்லேயே அரைச்சிருக்காரே lokesh kanagaraj அப்படிலாம் வந்து தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடிகரான அந்த கார்த்திக் குமார் அப்படிங்கிற நடிகரை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது தனுஷோட யாரடி நீ மோகினி படத்தில் வந்து செகண்ட் ஹீரோவாக நடிச்சிருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையான வீடியோவை வெளியிட்டிருந்தார். அதாவது அவர் என்ன சொல்லியிருந்ததுன்னா, இப்போல்லாம் வர படங்களோட ட்ரைலர்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, அந்த ஹீரோக்களோட பழைய படங்களில் ஃபேமஸான ஏதாவது டயலாக் இருந்தால் அதை தூக்கி அப்படியே வச்சிட்றாங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இப்போ வர ட்ரெய்லர்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது, அரைச்சமாவாக தான் இருக்குது அப்படின்னு coolie படத்தோட டைட்டில் ப்ரோமோ டீசரை வந்து பயங்கரமாக விமர்சனம் செஞ்சிருந்தார். இப்போ என்ன பிரச்சனைனா, இதை வந்து நம்ம venkat prabhu அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து அப்லோடு பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ venkat prabhu இந்த வீடியோ அப்லோட் பண்ணால rajini ரசிகர்லாம் செம்ம காண்டாயிட்டாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம venkat prabhu இப்போ தளபதி விஜயை வச்சு கோட் படத்தை எடுத்துட்டு இருக்காரு. இப்போ அப்படி இருக்கும்போது வேணும்னே விஜயை வச்சு படம் எடுக்கிறதால ரஜினியை சீண்டி பார்க்கிறார் நம்ம venkat prabhu அப்படின்னு சொல்லி அவரை ஏகத்துக்கும் கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ நிலைமை ரொம்ப முத்தி போகிறத ஃபீல் பண்ண நம்ம venkat prabhu என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சாரி, அதாவது பெரிய அளவில் விளக்கம் கொடுத்துருக்காரு. நோ நோ நோ, இது கமர்ஷியல் படங்களை எடுக்கிற எங்களை மாதிரி இயக்குநர்களை நம்ம கார்த்திகுமார் சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் அந்த வீடியோவை என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து நான் பதிவேற்றினேன். ஏன்னா எங்களை மாதிரி கமர்ஷியல் இயக்குநர்கள்லாம் ஒரே மாதிரியான விஷயங்களை தான் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. ஆனால் என்னுடைய பதில் என்னென்னா, இப்படி தொடர்ந்து கமர்ஷியல் படங்களில் கமர்ஷியல் ஸ்டைலாக படம் இருக்கும்போது புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணால் ரசிகர்கள் முதல்ல ஏற்றுக்குவாங்களா? ஸோ அதை மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் அவருடைய ஸ்டோரியை நான் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து போட்டிருந்தேன். மற்றபடி நான் வந்து coolie படத்தையோ இல்லை lokesh கனகராஜையோ தாக்கலாம் செய்யவே இல்லை அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக விளக்கம் கொடுத்துருக்கார் நம்ம venkat prabhu.